ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நான் லவ் ஆரக்கிள் டெக் எடுத்திருக்கேன், ஸ்வீட் லவ் ஆரக்கிள் டெக் எடுத்திருக்கேன். இதில் உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் இப்போ எப்படி இருக்குது, அடுத்து உங்கள் காதல் வாழ்க்கையில் நடக்க போகிற மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட் கார்டு என்ன வந்திருக்கு அப்படின்னா stay strong. First card stay strong. ரெண்டாவது கார்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாவது கார்டு என்ன வந்திருக்கு? ரெண்டாவது கார்டு இன் டெப்த். அடுத்து sweet allure, strong roots. Last card on the move. Okay, இப்போ இந்த கார்டு சொல்கிற மெசேஜஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். Okay, first card stay strong என்ன சொல்லியிருக்காங்கன்னா, fight your love but choose your battles wisely அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து நீங்கள் போராட வேண்டிய விஷயங்களை வந்து ரொம்ப கவனமாக வந்து தேர்வு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு நீங்கள் போராடணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையையும் வந்து இந்த இந்த இப்படி ஒரு நமக்குள்ளே இப்படி ஒரு பிரச்சனை வருதா, இதில் நான் தான் வின் பண்ணணும் அப்படின்ற ஒரு மோட்டிவில் இருக்காதீங்க, அந்த மாதிரி இன்டென்ஷனில் இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ் வருது, இல்லை உங்களுக்கு ஏதோ உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்க்கு அகைன்ஸ்டாக ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா அது எல்லாத்துலேயுமே நீங்கள் வின் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சில சமயம் வந்து உங்கள் ரெண்டு பேர் நீங்கள் ஏதோ உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வர பிரச்சனையில் அமைதியாக இருந்தாலே அது வந்து பிரச்சனையை சால்வ் பண்ணிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு உங்கள் லவ்க்கு அகைன்ஸ்டாக ஏதாவது பிரச்சனை வந்தாலும் அதுலேயும் நீங்கள் ரெண்டு பேரும் அமைதியாக இருந்தீங்கன்னாலே ஒரு ஸ்மூத்தான ஒரு சொல்யூஷன் கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்தவரை நீங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எதுக்காக நம்ம சண்டை போடுறோம், எதுக்காக நமக்குள்ளே மோதல் வருது, பிரச்சனை வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு அது வந்து வேல்யூ தானா, இந்த இந்த பிரச்சனைக்கெல்லாம் நம்ம சண்டை போட்டுக்கிறதா, இதுக்கெல்லாம் நம்ம சண்டை போட்டுக்கிறதா அப்படிங்கிறத யோசித்து முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அடுத்து in depth, connecting on a deeper level or complex feelings அப்படின்னு வந்திருக்கு. இந்த மெசேஜ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்களும் உங்களோட பர்சனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ரொம்ப ஆழமாக புரிஞ்சிட்ருக்கீங்க. ஆனால் சில சமயங்களில் வந்துட்டு உங்களோட எமோஷன்ஸ், உங்களோட உணர்வுகள் வந்து ரொம்ப சிக்கலானதாகிடுது. உங்களோட ஃபீலிங்ஸ்குள்ளே, உங்கள் ரிலேஷன்ஷிப்குள்ளே சில பிரச்சனைகளும் வருது, ஒரு காம்ப்ளெக்ஸ் ஃபீலிங்ஸால் பிரச்சனைகளும் வருது. இதை சமாளிக்கணும் அப்படின்னா, இந்த இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேருமே மனசை விட்டு பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? நீங்கள் ரெண்டு பேரும் எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் பேசணும் அப்படிங்கிறாங்க. ஆழமான புரிதல், ஆழமான ஒரு காதல் இருந்த போதுமே உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏதோ ஒரு சிக்கல்கள் அப்பப்போ வந்துட்டுருக்கு. அதை நீங்கள் ரெண்டு பேரும் பேசினா மட்டும்தான், மனசை விட்டு பேசினா மட்டும்தான் சரி பண்ண முடியும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து sweet allure, embrace the unknown and let love bloom on its own அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட ரிலேஷன்ஷிப்பை வந்து இயற்கையாகவே வளர விட்டுருங்க. அது பாட்டுக்கு தானாக வளரும் உங்களோட ரிலேஷன்ஷிப். ஃப்யூச்சரை நினச்சி அதை கண்ட்ரோல் பண்ண வேண்டாம். எதிர்காலம் எப்படி இருக்குமோ ஏதா இருக்குமோ அப்படின்னு நினச்சி உங்களோட ரிலேஷன்ஷிப்குள்ளே கட்டுப்பாடுகள் எல்லாம் விதிக்காதீங்க. அது பாட்டுக்கு போகிற வழியில் போகட்டும், வளர்கிற விதத்தில் வளரட்டும் அப்படிங்கிறாங்க. லவ் வந்து ஒரு ஃப்ளவர் மாதிரி, அதுக்கான டைம் வரும்போது அது தானாகவே அது மலரும் இல்லையா? அதை தான் சொல்கிறாங்க. ஸோ அதை அப்படியே விட்டுருங்க, அது இயற்கையாகவே எல்லாமே நடக்கட்டும். நீங்களாம் எதுக்கும் எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் போடாதீங்க உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில். நம்புங்க, போகிறது போகட்டும், எப்படி போகுதோ அதே வழியில் போகட்டும், let's go with the flow அப்படின்ற மைண்ட் செட்லேயே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து strong roots, building a foundation of trust with someone. இது என்ன, இந்த மெசேஜ் மூலிமா நியூஸ் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்பிக்கை தான் வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்போட ஒரு ரூட், ஒரு வேர், ஒரு அடித்தளம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் பராமரிக்கணும் அப்படின்னா, இந்த ரிலேஷன்ஷிப்பை கரெக்டாக கொண்டு போகணும், ஸ்மூத்தாக கொண்டு போகணும், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னா ஒரு ஓப்பன் கம்யூனிகேஷன் வந்து இந்த இடத்துல இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓப்பன் கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஹானஸ்டான கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசை விட்டு பேசணும், ஒளிவு மறைவு இல்லாமல் பேசணும், உண்மையாக பேசணும். அதுதான் ஒரு ரிலேஷன்ஷிப்க்கு ஒரு நல்ல அடித்தளம். அதுதான் ரிலேஷன்ஷிப்போட வேர். எந்த இடத்துல நம்பிக்கை குறையுதோ அந்த இடத்துல எல்லாமே குறைஞ்சிடும், அந்த ரிலேஷன்ஷிப்பே கேள்விக்குறியாயிடும். ஓகேங்களா? ஸோ நம்பிக்கை தான் முக்கியம். அதை அதை வந்து வளர்க்கறதுக்கும் அதை வளர விடாமல் பண்ணுறங்களை அழிக்கிறதுக்குமான விஷயங்களை பாருங்கள். உங்கள் நம்பிக்கைக்கு, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் நம்பிக்கை குறையறதுக்கான ரீசன்ஸ் என்னவோ அது எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சிருங்க. நம்பிக்கையை வளர்க்கறதுக்கான வழியை பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அடுத்த கார்டு பார்த்தோன்னா on the move, moving away or getting a new home together. நீங்கள் ரெண்டு பேருமே புதுசாக ஒரு இடத்துக்கு சேர்ந்து போகலாம், ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஸ்டார்ட் எடுக்கிறதுக்கான டைம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து இதுக்கப்புறம் இன்னும் நெருக்கமாகும். உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற புரிதல் வந்து அதிகமாகும். நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ஒரு பரஸ்பர நெருக்கம் ஏற்படும் ரெண்டு பேருக்குள்ளேயும் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் ஏதாவது ஒரு டாக்ஸிக் ஹேபிட்ஸ், டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பாக இருந்துச்சுன்னா அதிலிருந்து வெளியே வரத்துக்கான வாய்ப்பும் இருக்குது. ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஸோ ஓவரால் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ரீடிங்கை பொறுத்த வரைக்கும் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் நம்பிக்கையும் புரிதலும் ரொம்ப அவசியம். அது இருந்தால் மட்டும்தான் இந்த லவ் ரிலேஷன்ஷிப் ஸ்மூத்தாக இருக்கும், ஃபர்தராக ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரியான நேரத்தில் காதல் வந்து தானாகவே மலரும். நீங்கள் எந்த கட்டுப்பாடுகளும் விதிக்க வேணாம், அதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் போட வேண்டாம். அது போகிற வழியில் போகட்டும், அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு போங்க லைஃப்பை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இந்த ரீடிங் யாருக்கு ரீசனேட் ஆகுது, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் யார் இருக்கீங்க அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். அதே மாதிரி இந்த ரீடிங் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.